الله أكبر الله أكبر لا إله إلا الله.
உலக நாயகனே. ஆமாம், ஃபுல்லா.
நமது சீர்மிகு மன்பவுலுல்லா சபையின் பரிபாலனத்திலும் நிர்வாகத்திலும் உள்ள ஈது மீலாது நபவி சபையின் சார்பில் நடைபெறும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌலிது மஜ்லிஸ் அல் மீலாது பெருவிழா முதல் அமர்வு. இந்த இனிய விழாவின் உபன்யாச நிகழ்ச்சிக்கு நமது மன்பவுலுல்லா அரபிக் கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ எம் முகமது அலி பாக்கவி அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதை நிர்வாகத்தின் சார்பாக வழிமொழிகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மன்பவுலா சபையின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஈது மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இச்சிறப்புமிகு மீலாது விழாவினை மன்பவுலா அரபிக் கல்லூரியுடைய மாணவர் அல் ஹாஃபில் ஃபஹ்ருத்தீன் சாஹிப் நாகூர் அவர்கள் கிராத் ஓதி ஆரம்பித்து வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم حريص عليكم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நுஸல்லி வ நுஸல்லிமு அலர் ரசூலில் கரீம். அம்மா பஅது. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما، أو كما قال صلى الله عليه وسلم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹுவுக்கே கோடான கோடி புகழ். இருட்டறையில் இடறி விழும் இனத்தவருக்கு இனிய இஸ்லாத்தின் பெருவிளக்கை பிடித்தவராம், பேரின்ப பெட்டகமாம், சர்க்குணத்தின் நாயகமாம், நற்குணத்தின் தாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் மஹ்மூது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை வலுவாது நழுவாது பின்பற்றிய அனைத்து உம்மத்தினர்கள் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் கூத்தாநல்லூர் இந்த ஊருக்கு நான் பணியிலே சேர்ந்து ஒரு வருடம் நெருங்கிவிட்டது. கூத்தாநல்லூரை பற்றி இதுவரையிலும் நான் புரிந்து கொண்டது, இங்கே வருடத்திலே இரண்டு பெருநாட்களையும் தாண்டி மீலாது விழாக்கள் என்றால் இங்கே பெருநாள், வலிமார்களை நினைவு கூறுகிற விழாக்கள் என்றால் இங்கே பெருநாள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கியாமத் வரைக்கும் இந்த முஹப்பத்தை வலிமார்களின் நேசிக்கக்கூடியவர்களையும் பெருமானாரை நேசிக்கக்கூடியவர்களையும் கியாமத் வரைக்கும் அல்லாஹ் தொடர்ந்து உருவாக்குவானாக. ஆமீன். அன்புக்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம், பிறந்த நாள் இதுவெல்லாம் உண்மையிலேயே கொண்டாடப்படுகிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்த நாள் என்பதை நாம் கவனத்திலே கொள்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் நபிமார்கள் செய்கிற அற்புதங்களை பார்த்து பழகி போனவர்கள் என்பதால் கேட்டார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே, வானத்திலிருந்து எங்களுக்கு ஆகார தட்டு இறங்கி வர வேண்டும், உணவு தட்டு இறங்கி வர வேண்டும், இதை செய்து காட்டுங்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்டார்கள். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ செய்தார்கள்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். குர்ஆன் சொல்கிறது, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா, யா அல்லாஹ் இறைவா, இந்த மக்கள் என்னை நபி என்று உறுதிப்படுத்துவதற்காக, நான் உன்னிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரசூல் தான் நபிதான் என்பதை இவர்கள் நம்புவதற்காக வேண்டி உன் புறத்திலிருந்து ஆகாரத்தட்டை இறக்கி கேட்கிறார்கள், நீ இவருக்கு அந்த உணவு தட்டை இறக்கி கொடு என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்துவிட்டு போனார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஈதல்லி அவ்வலினா வ ஆகிரினா, எந்த நாள் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த ஆகாரத்தட்டு இறங்கி வருகிறதோ அந்த நாள் எங்களுக்கு ஈது, அது எங்களுக்கு பெருநாள். ஏனென்றால் அல்லாஹுவினுடைய அத்தாட்சி இறங்குகின்ற நாள் அது. எனவே அந்த நாளை எங்களின் முன்னோர்களும் பின்னோர்களும் அந்த அந்த நாள் எங்களுக்கு பெருநாள், அதை நாங்கள் கொண்டாடுவோம் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அல்லாஹ்விடத்திலிருந்து ஆகாரத்தட்டு இறங்கிய நாளையே ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு பெருநாள், நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொல்கிறார்கள் என்றால், ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அவர்கள் இந்த பூமியிலே உதித்த நாளை நாம் கொண்டாட வேண்டுமா இல்லையா? அதற்காகத்தான் ஊர் முழுக்க உணவுகளை ஆக்கி பெருமானாரின் மீலாதை நாம் கொண்டாட தயாராக இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நிகழ்வை, இந்த உணவு பரிமாற்றுதலை கியாமத்து வரைக்கும் தொடர்ந்து இந்த சின்ன பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நபியே, நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், குல் அல்லாஹுவின் ஃபதுலை கொண்டும் அல்லாஹுவின் ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும், கொண்டாடட்டும், சந்தோஷப்படட்டும் என்று சொல்லுங்கள். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையிலே இமாம் முஃபஸிரீன்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹுவின் ஃபழ்ல் என்றால் என்ன, அல்லாஹுவின் ரஹ்மத் என்றால் என்ன? அல்லமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், அல்லாஹுவின் ஃபழ்ல் என்றால் அல் குர்ஆன் ஷரீஃப், அல்லாஹுவின் ரஹ்மத் என்றால் அது ரஹ்மத்துல் லில் ஆலமீன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டையும் முஸ்லிம் உம்மத்து கொண்டாடட்டும், அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அந்த ஆயத்தினுடைய முடிவிலே ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், அப்படி கொண்டாடுவதுதான், அப்படி மகிழ்ச்சி அடைவதுதான் அவர்கள் சேர்த்து வைத்த எல்லாவற்றையும் விட பெரியது, அது கைர், அது சிறந்தது என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையிலே தான் நபி பிறந்த இந்த மீலாதை நாம் கொண்டாடுவதற்காக உலகெங்கிலும் வாழுகிற முஸ்லிம்கள் இது போன்ற மீலாது விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையிலே நோன்பு வைப்பார்கள், ஒவ்வொரு வாரமும் வைப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையிலே நோன்பு வைப்பதற்கு என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு காரணங்களை சொன்னார்கள். ஒன்று, துஅரது அஅமாலு உம்மதி, என் உம்மத்து செய்த எல்லா அமல்களும் அந்த திங்கட்கிழமையில் தான் எடுத்து காட்டப்படுகிறது. என்னுடைய அமலை ரப்பிடத்திலே எடுத்து காட்டப்படுகிற போது, அந்த அமல்களை ரப்புல் ஆலமீன் படித்து பார்க்கும் போது நான் நோன்பு வைத்த நிலையிலே படித்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எனவே நான் திங்கட்கிழமையிலே நோன்பு நோக்கிறேன் என்றார்கள் பெருமானார். ஒரு காரணம். இரண்டாவது காரணம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒலித்து ஃபீஹி வ ஃபீஹி உன்சில, அந்த திங்கட்கிழமையில் தான் நான் பிறந்தேன், நான் பிறந்த நாள் திங்கட்கிழமை, எனக்கு அல் குர்ஆன் அருளப்பட்ட நாள் திங்கட்கிழமை. எனவே அந்த நாளிலே அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதற்காக நான் நோன்பு வைக்கிறேன் என்றார்கள் பெருமானார். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது, ரசூலுல்லாஹ் பிறந்த நாளுக்கு தனிச்சிறப்புகள் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலங்கள் மக்காவில் வாழ்க்கையை முடித்துவிட்டு மதீனாவிற்குள் அடியெடுத்து வைக்கிறார்கள். அந்த நேரத்திலே அனஸ் ரலியல்லாஹு கொஞ்சம் சின்ன புள்ள, ஒரு பத்து வயசு புள்ளன்னு வைங்களேன், ஆனா கொஞ்சம் விவரமானவங்க அனஸ் ரலியல்லாஹு. பெருமானார் மதீனாவிற்குள்ளே அடியெடுத்து வைத்த அந்த நாளை பற்றி அனஸ் ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், லம்மா கானல் யௌமுல்லதி தஹலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத, எங்கள் நாயகம் பெருமானார் எந்த நாளிலே மதீனாவிற்குள் அடியெடுத்து வைத்தார்களோ அந்த நாள் அல்லாஹ மின்ஹா குல்லு ஷை, மதீனாவே ஜோதிமயமாக மாறி போனது, எல்லார் முகத்திலும் சந்தோஷத்தை பார்க்க முடிந்தது, எல்லாம் வெளிச்சமாக மாறி போனது என்று அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவதை பார்க்கிறோம். அன்பர்களே, இதுவெல்லாம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? ரசூலுல்லாஹ் பிறந்த நாளுக்கு, அவர்கள் பிறந்த மாதத்திற்கு தனிச்சிறப்புகள் உண்டு. அந்த நாளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நபிகளின் வரலாறுகள் உலகத்திலே பேசப்பட வேண்டும். அந்த நபிகள் காட்டி தந்த வழிகாட்டுதல்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லித்தரப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, திருக்குர்ஆனிலே நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சூரா, சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்குமே அந்த சூரா மனப்பாடமா இருக்கும். எந்த அளவுக்குன்னா தூக்கத்துல தட்டி எழுப்பி விட்டு ஓத சொன்னாலும் அந்த சூறாவை ஓதிடுவோம். என்ன சூறா அது? குல் ஹுவல்லாஹு அஹத், முப்பதாவது ஜுசுவிலே இருக்கிறது. அந்த சூறாவிற்கு ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதை சொல்லி நான் விஷயத்திற்கு வருகிறேன். இஸ்லாமிய வரலாற்றிலே தபூக் யுத்தம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தபூக் யுத்தம் நடைபெற இருக்கிறது. சஹாபாக்களும் பெருமானாரும் தபூக்கு நடக்கிற அந்த இடத்திலே தங்கியிருக்கிறார்கள். அன்றைக்கு காலையிலே ஃபஜ்ருக்கு பெருமானார் வழக்கம் போல எழுந்து தொழுது விட்டு உதயமாகக்கூடிய சூரியனையே வச்ச கண்ணு மாறாம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூரியனையே ரொம்ப நேரமா பார்க்கிறாங்க. பெருமானாருடைய அந்த பார்வையில ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏதோ ஒரு ஆச்சரிய உணர்வு தெரியுது. சஹாபாக்கள் இதை கவனிக்கிறாங்க.
அப்போ அங்கிட்டு கொஞ்ச நேரத்துல ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் கிட்ட இறங்கி வந்துட்டாங்க. வந்துட்டு சொன்னாங்க, என்ன நபியே, சூரியன் உதிக்கிற மாதிரி தானே இன்றைக்கும் உதித்திருக்கிறது. டெய்லி எப்படி சூரியன் வருமோ அது மாதிரி தானே இன்றைக்கும் உதித்திருக்கிறது. நீங்க ஏன் இதை ஒரு ஆச்சரிய உணர்வோடு பார்க்கிறீங்கன்னு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல இல்ல, இன்றைக்கு இந்த சூரியனுடைய ஒளியிலே ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிகிறது. என்றைக்கும் இல்லாமல் இந்த சூரியனுடைய ஒளி இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. உலகத்திலே ஏதோ நடந்திருப்பது போல் நான் கருதுகிறேன். உலகத்திலே ஏதோ நடந்திருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உண்மைதான் நபியே, உங்கள் தோழர் முஆவியத் இப்னு அபி முஆவியா அல்-லைதி ரலியல்லாஹு மதீனாவிலே வஃபாத்தாகி விட்டார். அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு வானலோகத்திலிருந்து மலக்குகள் எல்லாம் சாறை சாறையாக வந்திருக்கிறார்கள். பொதுவாகவே மலக்குகள் என்பவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். மலக்குகள் என்கிற அந்த ஒளி பூமிக்கு வந்ததால் பூமியில இருக்கிற அந்த வானத்தில் இருக்கிற அந்த சூரியன் பிரகாசமாக ஆகிவிட்டது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நுஸல்லி வ நுஸல்லிமு அலர் ரசூலில் கரீம். அம்மா பஅது. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما، أو كما قال صلى الله عليه وسلم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹுவுக்கே கோடான கோடி புகழ். இருட்டறையில் இடறி விழும் இனத்தவருக்கு இனிய இஸ்லாத்தின் பெருவிளக்கை பிடித்தவராம் பேரின்ப பெட்டகமாம், சர்க்குணத்தின் நாயகமாம், நற்குணத்தின் தாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் மஹ்மூது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை வழுவாது நழுவாது பின்பற்றிய அனைத்து உம்மத்தினர்கள் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் கூத்தாநல்லூர் இந்த ஊருக்கு நான் பணியிலே சேர்ந்து ஒரு வருடம் நெருங்கிவிட்டது. கூத்தாநல்லூரை பற்றி இதுவரையிலும் நான் புரிந்து கொண்டது, இங்கே வருடத்திலே இரண்டு பெருநாட்களையும் தாண்டி மீலாது விழாக்கள் என்றால் இங்கே பெருநாள், வலிமார்களை நினைவு கூறுகிற விழாக்கள் என்றால் இங்கே பெருநாள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கியாமத்து வரைக்கும் இந்த முஹப்பத்தை வலிமார்களின் நேசிக்கக்கூடியவர்களையும் பெருமானாரை நேசிக்கக்கூடியவர்களையும் கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் தொடர்ந்து உருவாக்குவானாக. ஆமீன். அன்புக்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம், பிறந்த நாள் இதுவெல்லாம் உண்மையிலேயே கொண்டாடப்படுகிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்த நாள் என்பதை நாம் கவனத்திலே கொள்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் நபிமார்கள் செய்கிற அற்புதங்களை பார்த்து பழகி போனவர்கள் என்பதால் கேட்டார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே, வானத்திலிருந்து எங்களுக்கு ஆகார தட்டு இறங்கி வர வேண்டும், உணவு தட்டு இறங்கி வர வேண்டும், இதை செய்து காட்டுங்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்டார்கள். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ செய்தார்கள்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். குர்ஆன் சொல்கிறது, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா. யா அல்லாஹ் இறைவா, இந்த மக்கள் என்னை நபி என்று உறுதிப்படுத்துவதற்காக, நான் உன்னிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரசூல் தான் நபிதான் என்பதை இவர்கள் நம்புவதற்காக வேண்டி உன் புறத்திலிருந்து ஆகாரத்தட்டை இறக்கி கேட்கிறார்கள், நீ இவருக்கு அந்த உணவு தட்டை இறக்கி கொடு என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்துவிட்டு குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஈதல்லி அவ்வலினா வ ஆகிரினா. எந்த நாள் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த ஆகாரத்தட்டு இறங்கி வருகிறதோ அந்த நாள் எங்களுக்கு ஈது, அது எங்களுக்கு பெருநாள். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி இறங்குகின்ற நாள் அது. எனவே அந்த நாளை எங்களின் முன்னோர்களும் பின்னோர்களும் அந்த அந்த நாள் எங்களுக்கு பெருநாள், அதை நாங்கள் கொண்டாடுவோம் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அல்லாஹ்விடத்திலிருந்து ஆகாரத்தட்டு இறங்கிய நாளையே ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு பெருநாள் நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொல்கிறார்கள் என்றால், ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அவர்கள் இந்த பூமியிலே உதித்த நாளை நாம் கொண்டாட வேண்டுமா இல்லையா? அதற்காகத்தான் ஊர் முழுக்க உணவுகளை ஆக்கி பெருமானாரின் மீலாதை நாம் கொண்டாட தயாராக இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நிகழ்வை, இந்த உணவு பரிமாற்றுதலை கியாமத்து வரைக்கும் தொடர்ந்து இந்த சின்ன பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு.
நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், குல் அல்லாஹுவின் ஃபதுலை கொண்டும் அல்லாஹுவின் ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும், கொண்டாடட்டும், சந்தோஷப்படட்டும் என்று சொல்லுங்கள். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையிலே இமாம் முஃபஸிரீன்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹுவின் ஃபதுல் என்றால் என்ன, அல்லாஹுவின் ரஹ்மத் என்றால் என்ன? அல்லமா இப்னுல் கய்யிம் ஜவுசி ரஹ்மஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், அல்லாஹுவின் ஃபதுல் என்றால் அல் குர்ஆன் ஷரீஃப், அல்லாஹுவின் ரஹ்மத் என்றால் அது ரஹ்மத்துல் லில் ஆலமீன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டையும் முஸ்லிம் உம்மத்து கொண்டாடட்டும், அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அந்த ஆயத்தினுடைய முடிவிலே ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், அப்படி கொண்டாடுவதுதான், அப்படி மகிழ்ச்சி அடைவதுதான் அவர்கள் சேர்த்து வைத்த எல்லாவற்றையும் விட பெரியது, அது கைர், அது சிறந்தது என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையிலே தான் நபி பிறந்த இந்த மீலாதை நாம் கொண்டாடுவதற்காக உலகெங்கிலும் வாழுகிற முஸ்லிம்கள் இது போன்ற மீலாது விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையிலே நோன்பு வைப்பார்கள், ஒவ்வொரு வாரமும் வைப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையிலே நோன்பு வைப்பதற்கு என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு காரணங்களை சொன்னார்கள். ஒன்று, துஅரது அஅமாலு உம்மதி, என் உம்மத்து செய்த எல்லா அமல்களும் அந்த திங்கட்கிழமையில் தான் எடுத்து காட்டப்படுகிறது. என்னுடைய அமலை ரப்பிடத்திலே எடுத்து காட்டப்படுகிற போது, அந்த அமல்களை ரப்புல் ஆலமீன் படித்து பார்க்கும் போது நான் நோன்பு வைத்த நிலையிலே படித்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எனவே நான் திங்கட்கிழமையிலே நோன்பு நோக்கிறேன் என்றார்கள் பெருமானார். ஒரு காரணம். இரண்டாவது காரணம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒலித்து ஃபீஹி வ ஃபீஹி உன்சில, அந்த திங்கட்கிழமையில் தான் நான் பிறந்தேன், நான் பிறந்த நாள் திங்கட்கிழமை, எனக்கு அல் குர்ஆன் அருளப்பட்ட நாள் திங்கட்கிழமை. எனவே அந்த நாளிலே அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதற்காக நான் நோன்பு வைக்கிறேன் என்றார்கள் பெருமானார். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது, ரசூலுல்லாஹ் பிறந்த நாளுக்கு தனிச்சிறப்புகள் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலங்கள் மக்காவின் வாழ்க்கையை முடித்துவிட்டு மதீனாவிற்குள் அடியெடுத்து வைக்கிறார்கள். அந்த நேரத்திலே அனஸ் ரலியல்லாஹு கொஞ்சம் சின்ன புள்ள, ஒரு பத்து வயசு புள்ளன்னு வைங்களேன், ஆனா கொஞ்சம் விவரமானவங்க அனஸ் ரலியல்லாஹு. பெருமானார் மதீனாவிற்குள்ளே அடியெடுத்து வைத்த அந்த நாளை பற்றி அனஸ் ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், லம்மா கானல் யௌமுல்லதி தஹலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத, எங்கள் நாயகம் பெருமானார் எந்த நாளிலே மதீனாவிற்குள் அடியெடுத்து வைத்தார்களோ அந்த நாள் அல்லாஹ மின்ஹா குல்லு ஷை, மதீனாவே ஜோதிமயமாக மாறி போனது.
எல்லார் முகத்திலும் சந்தோஷத்தை பார்க்க முடிந்தது, எல்லாம் வெளிச்சமாக மாறி போனது என்று அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவதை பார்க்கிறோம். அன்பர்களே, கொண்டாடுவதற்காக அந்த ரசூலுடைய மீலாதை முன்னிட்டு நமதூரிலே இது போன்ற ஒரு உணவுகளை தயாரித்து நாம் பங்கிட்டு கொண்டாட இருக்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இதை கியாமத் வரைக்கும் கபூல் செய்வானாக. இதற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ உடலால், பொருளால், நிர்வாகம் எல்லோ பேருக்கும் அல்லாஹ் நற்கூலியை வழங்குவானாக. பெருமானாரை நேசத்தை பெற்ற மக்களாக, பெருமானாரை கடைசி வரைக்கும் நேசிக்கக்கூடிய, தன் உயிரை விட நேசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹசரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறி நன்றியுரை மன்பவுலா சபையினுடைய செயலாளர் அல்ஹாஜ் பிஐஎம் ஜாபர்தீன் அண்ணன் அவர்கள் இப்பொழுது நன்றி உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சீரும் சிறப்புமாக நம்முடைய மன்பவுல் சபையினுடைய தலைமையிலே ஈது மீலாத் நபவி சபை சார்பிலே வருடந்தோறும் நம்முடைய காலம் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்த ஒரு சிறந்த ஒரு ஒரு நிர்வாக நிறுவனத்தை நிர்வாகத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஈது மீலாத் பெருநாள் நபவி சபை, ஈது மீலாத் நபவி சபைன்னு அந்த காலத்திலே அந்த பேரை வச்சிருக்காங்க நம்முடைய சீதேவிகள். அவங்க வச்சு துவக்கினது தான் இந்த இது ஈது மீலாது. இது ஒரு மீலாது கொண்டாட்டம், பெருநாள் கொண்டாட்டம், மீலாது கொண்டாட்டங்கிற மாதிரி இது ஒரு மீலாது கொண்டாட்டம், பெருநாள் கொண்டாட்டம். அது மாதிரி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நிர்வாகம் தொடர்ந்து வருடக்கணக்கிலே, ஆண்டு கணக்கிலே, நம்முடைய மூதாதையர்கள் நூற்றாண்டு கணக்கிலே அவர்கள் செய்து கொண்டு வந்ததை நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய நன்மார்சி ஈது மீலாத் நபவி சாஹிப்பை சார்பாக ஊர்வலம் விடுகிறோம். கண்மணி நாயகத்துடைய பிறந்த நாள் என்று நாம் ஊர்வலம் விடுகிறோம். அதுவும் ஈது மீலாது நபவி சபை சார்பாக செய்கிறோம். அது மாதிரி நம்ம ஊரில் பெருநாளே கூட அவ்வளவு விசேஷம் இருக்காது. கண்மணி நாயகத்துடைய பிறந்த நாள் என்று பிறந்த நாளை அத்தனை சீரும் சிறப்புமாக நம்ம ஊர் வழமை பிரகாரம் வாழ் வாழ் ஆண்டு கணக்கிலே நாம் கொண்டாடுகிறோம். ஜஸ்ன மிலாத் நபவி, நஸ்ன மிலாத் அவர்களும் கொண்டாடுகிறார்கள். அந்த சபையின் சார்பிலும் மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக வருடந்தோறும் இந்த கண்மணி நாயகத்துடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோன்று ஊர் பூரா சீரணி நாளை கொடுக்கிறோம். ஆயிரத்தி முன்னூ முப்பது மரக்கா சீரணி கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் செலவாகுது. இருந்தாலும் நம்ம செய்யணும், நம்ம ஊர்ல செய்யணும், நம்முடைய பாரம்பரியத்தினுடைய அடிப்படையிலே இந்த சீரணியை நாம் செய்து நாளை ஊர் பூராவும் நாம் வழங்க இருக்கிறோம்.
உங்களுடைய உங்களுடைய துவாபரக்கத்தின் காரணமாகவும் நம்மளுடைய நம்ம மக்களுடைய மக்களுடைய அவர்கள் வழங்கி வழங்கக்கூடிய நன்கொடையின் காரணமாக நாம் இந்த ஊரில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களுக்கும் சிறப்புரையாற்றிய நம்முடைய சின்னப்பள்ளியுடைய சிறப்புமிகு இமாம் அவர்களுக்கும்.